இருக்கிறோம், அந்த இறைச்சியை உண்ணுகிறோம் என்பதற்காகவா? இல்லை. அந்த இடத்தில் என் மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டால் செய்வேன் என்ற உணர்வு வர வேண்டும். என் பிள்ளையை தூக்கி அறுக்க சொல்றான் அல்லாஹ், நான் அறுப்பேன். அல்லாஹு தஆலா ஆடா அறுக்க சொல்றான், பரவாயில்ல, அவ்வளவுதான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளையை அறுத்து பலியிட வேண்டும் சொல்லும் பொழுது அறுத்து பலியிட தயாராக இருந்தார். அவர் மகனும் இதோ நான் முன் வந்து விட்டேன் என்று சொன்னார். அதுபோல என் மகனை அல்லாஹ் அறுத்து பலியிட சொன்னால் நான் தயார் என்ற உணர்வை வெளிப்படுத்துவதுதான் குர்பானி. அப்ப இவ்வளவு பெரிய அமல்களை பிள்ளையா இருக்கிற சாதாரண அமலா? இவ்வளவு பிரம்மாண்டமான அமல்களை நாம் செய்துவிட்டு அந்த அமல்களை வீணாக்கி விடக்கூடாது. நான் இன்றைக்கு முழுக்க முழுக்க குர்பானியை பேசல, நாம் செய்யக்கூடிய அமல்கள் வீணாகாமல் இருப்பது எப்படி, அந்த சப்ஜெக்ட் இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வீணாகும்? எல்லா ஏகத்துவவாதிகளுக்கும் தெரியும், இணை வைத்து விட்டால் நல்லறங்கள் பாழாகிவிடும், இல்லையா? லைன் அஷக்த லஹபத்தன்னா அமலுக்கு நபியே, நீர் இணை வைத்து விட்டால் உன் நல்லறங்கள் பாழ் அப்படிங்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய தியாகம் ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. அவர்கள் நல்லறங்களை நாசமாகும்னா நம்ம நல்லறங்கள் எத்தனோண்டு இருக்கும். அப்ப நல்லறங்கள் எல்லாம் பாழாகுவது இணை வைத்தல், இது தெரியும். நம்மளை அறியாமல் நம்முடைய நல்லறங்கள் நாசமாகும். சில விஷயத்துல நமக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கரையான் அரித்தது போல நாசமாகிவிடும்.